தமிழக மக்களே வணக்கம். ஒரு பழமொழி இருக்குது, எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? இந்த பழமொழி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லோரும் இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின்படி சட்டம் அனைவருக்கும் சமம். அதன்படி தான் இங்கே நடக்கிற ஆளும் அரசாங்கம், வரப்போகிற அரசாங்கம் எல்லாமே ஓட்டின் அடிப்படையில் தான் நம்ம தேர்வு செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போது இந்த திமுக திராவிட அரசு இந்த சட்டங்களே தனக்கேற்றாற்போல் வேணும்னா வச்சுக்கிறாங்க, வேணான்னா தூக்கி எறிஞ்சிடுறாங்க. ஸோ அதை நான் உங்ககிட்ட உதாரணமாக சொல்ல போகிறேன். ஸோ ரெண்டு உதாரணம் இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலைக்கு மேலே தீபம் ஏற்ற சொல்லி நீதிபதி GR Swaminathan ஒரு ஆணையத்தை பிறப்பிச்சார். அதை கொஞ்சம் கூட செவி சாய்க்காமல் அங்கே தீபம் ஏற்ற வந்த மக்களை ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்தி 144 தடை உத்தரவெல்லாம் போட்டு அங்கே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அங்கே இருக்கிற மக்களை ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே வச்சுட்டு இருந்தாங்க. அது ஏன் அப்படின்னா, அங்கே கீழே ஒரு தர்கா இருக்குல்ல, சிக்கந்தர் தர்கா வச்சு ஒரு இஸ்லாமியரோட வாக்குக்கோ ஒரு முஸ்லீமோட வாக்குக்கோ ஒரு சிறுபான்மையரோட வாக்குக்கோ தான் இதை பண்ணாங்கன்றது எல்லோரோட பார்வையாக இருக்குது. ஸோ ஆனால் அது முற்றிலும் தவறு. ஏன் அப்படின்னா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு இன்சிடெண்ட்டை சொல்கிறேன் பாருங்கள், அதோடு அதை பொருத்தி பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும். இப்போது நம்ம ஆளுகின்ற முதலமைச்சரான ஸ்டாலின் ஐயாவோட தொகுதியில் கொளத்தூரில் சுமார் 50 வருடங்களாக அங்கே வசிச்சுட்டு வந்த பாரத் ராஜீவ் காந்தி நகர் சுமார் 250 குடும்பம் இருக்குது. அங்கே ஒரு 2021 தேர்தல் பிரச்சாரத்தப்போ அந்த குடும்பம் எல்லாத்துக்கும் பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி பொய்யான வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கிற மக்களை அப்புறப்படுத்த சொல்லி துறை வாரியான அதிகாரிகள் அங்கே சென்று அங்கே இருக்கிற மக்களை ஒரு பதட்டமான சூழ்நிலையும் ஒரு பயம்புறுத்தி ஒரு அச்சுறுத்தலோட அந்த மக்களை வச்சிட்டு இருக்காங்க. அது இன்றைக்கி காலகட்டத்தில் அது ஒரு செய்தியாக இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு 6-7 மாத காலத்துக்கு முன்பு பல்லாவரத்தில் அனகாபுத்தூரில் பல பகுதிகளை எடுத்தாங்க. அதில் ஒரு பகுதி குறிப்பாக காயிதே மில்லத் நகர் 250 இஸ்லாமியர் குடும்பம் அங்கே வசிச்சுட்டு வந்தாங்க. அந்த ஏரியா மையப்பகுதியில் ஒரு மசூதி இருந்தது. எல்லாத்தையும் தரமட்டமாக தூள் தூளாக துக்குள் தூளாக இடிச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, சென்னையில் பல பகுதிகளை எடுத்தாங்க. அதில் ராஜா அண்ணாமலைபுரம், கோவிந்தசாமி நகர் ஒருத்தர் ஒரு தனிப்பட்ட நபருக்காக பொதுநல வழக்கு போட்டார். அவருக்காக அதே கோர்ட் டைரக்ஷனில் எடுக்க சொல்லி ஆர்டர் வந்ததுனால அங்கே இருக்கிற 350 குடும்பத்தையும் எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஆதிக்குடி, மூத்தக்குடி, பூர்வக்குடி தமிழன எல்லா மக்களையுமே எல்லா சமூகத்து மக்களையும் வந்து ஒரே இடத்துல போட்டு, பலதரப்பட்ட மக்களையும் போட்டு, அவங்களோட வாழ்வாதாரம், கல்வி, வேலை, பொருளாதாரம் இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் முடக்கி இந்த ஆளுங்கன்ற திமுக அரசு இந்த செயலை செய்கிறாங்க அப்படின்னா, இப்போது இந்த மக்களை எல்லாம் எடுத்தாங்களே, அது எல்லாமே வந்து கோர்ட் டைரக்ஷனு, கோர்ட் ஆர்டர் படி தான் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போது மக்களுக்காக சட்டமா, சட்டத்துக்காக மக்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் மக்கள் நல்லா இருக்காங்க, நல்லா வாழ்கிறாங்கன்னும் பொழுது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே ஆக்கிரமிப்புன்ற பேரில் தூக்கி தூர போட்ட நீங்கள் சட்டத்தை மதிக்கிறீங்க அப்படின்னா, அதே சட்டம் ஏன் வந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு மேலே தீபத்தை சொல்லும் போது ஏன் மதிக்கலை? இதான் எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அப்போ அங்கே நீங்கள் சித்தங்கர் தர்காவுக்கு மேலே வழிபடுற இஸ்லாமியரோட மத வழிபாட்டுக்காக நீங்கள் அங்கே குரல் கொடுக்கல. உங்களோட திமுக உங்களோட கொள்கைக்கு சார்ந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அங்கே ஏற்படுத்தப்பட்ட இந்த பிஜேபி, இந்து முன்னணி இந்த மாதிரியான பல கட்சிகள் திரண்டு அங்கே மலைக்கு மேலே தீபம் ஏற்றணும்னு சொன்ன உடனேயே உங்களோட அரசு கொள்கைக்கு நேர் எதிரியான பாஜக வீழ்த்தணுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த தீர்ப்பு வந்து மதிக்காமல், நீதிபதியை மதிக்காமல், நீதி அரசை மதிக்காமல் இந்த விஷயத்தை பண்ணுற நீங்கள், அப்போ அங்கே இருக்கிறவங்க முஸ்லீம்னா சென்னையில் அனகாபுத்தூரில் இருக்கிறவங்க முஸ்லீம் இல்லையா? அப்போ இங்கே இருக்கிறவங்க மக்கள் இல்லையா? இங்கே இருக்கிறவங்க சிறுபான்மை மக்கள் இல்லையா? அப்போ இதெல்லாம் யோசிக்கணும் மக்களை நீங்கள். ஸோ இப்போ சட்டன்றது வந்து ஏழை மக்களுக்கு ஒரு மாதிரியும், பணக்காரனுக்கு ஒரு மாதிரியும், அரசியல்வாதிக்கு ஒரு மாதிரி இருக்கா? அப்போ இதை பார்க்குற நீதி அரசரோ நீதித்துறையோ இதை ஏன் வந்து செவி சாய்க்காமல், இந்த சட்டத்தை ஏன் சீர்திருத்தாமல் தன்னோட அரசியல் சுய லாபத்துக்காக சட்டத்தையே வளைக்கலாமா? ஸோ தயவுசெய்து மக்கள் புரிஞ்சுக்குங்க, சிந்திச்சு வாக்களியுங்கள். வருங்கால தலைமுறைகள் உங்களை வாழ்த்தட்டும். நன்றி, வணக்கம்.